இந்திய நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், அதாவது விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் ஒரு வேதனைப்படுகின்ற ஒரு சம்பவமாக நம்முடைய பேராயர் எஸ்ரா சற்குணம் அவருடைய மறைவு அமர்ந்திருக்கிறது. அவர் ஒரு ஒரு திருப்பணி செய்கின்ற ஒரு ஆன்மீக பெரியவராக மட்டுமல்லாமல் இந்திய சமூக நீதி இயக்கம் என்கின்ற ஒரு மகத்தான அமைப்பினுடைய நிறுவன தலைவராக அவர் இருந்து நீதி தழுவிய அமைதி என்ற ஒரு குரலை வலுவாக எழுப்ப செய்தவர் பேராயர் அவர்கள். அவர் சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சிறுபான்மை சமூகங்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவர் ஒரு பெரிய நிரந்தர குரலாக இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்தவர். பெரிய தலைவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டவர். அந்த தொடர்புகளை தனக்கென்று பயன்படுத்திக் கொள்ளாமல் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக, உயர்வுக்காக பயன்படுத்தியவர். அவரோடு ஒரு நெடிய பயணம் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. அவர் அந்த அளவிற்கு எங்களோடு நெருங்கி பழகியவர். அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்தையும் சமூக விடுதலைக்காக, ஒற்றுமைக்காக, ஏழைகளின் வாழ்வின் உயர்வுக்காக இருக்கும். அதை பார்த்து நான் மகிழ்ந்திருக்கின்றேன். இந்த தருணத்தில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.